ஹலோ டியர்ஸ், இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல நடந்த Kalaithiruvizha பத்தி தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். Kalaithiruvizha 2 நாள் தொடர்ந்து நடந்துச்சு. முதல் நாள் என்ன நடந்துச்சுன்னா, களிமண் போட்டி, டிராயிங், கலரிங் இது எல்லாமே நடந்துச்சு. குட்டி குட்டி பிள்ளைங்க கலரிங் பண்ணாங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு. பெரிய அக்காங்க டிராயிங் பண்ணாங்க, அதுவும் ரொம்ப அருமையா இருந்துச்சு. இன்னும் சில மாணவர்கள் களிமண் போட்டியில அவங்களுக்கு தோன்றதை அழகழகா செஞ்சாங்க. நாங்க எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணி பார்த்தோம். நான் எதுல கலந்துக்கிட்டேன் உங்களுக்கு தெரியுமா? மார்வேல போட்டி, அப்புறம் டான்ஸ். என்னோட ப்ரோக்ராம் மறுநாள் தான் நடந்துச்சு. அதையும் இந்த வீடியோல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். எங்க ஸ்கூல்ல இருக்க எல்லா பிள்ளைங்களும் எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டோம். இதுதான் எங்க ஸ்கூலோட ஹைலைட். யாரையுமே அவாய்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அது வெளிக்கொண்டு வர்றதுதான் எங்க ஸ்கூலோட ஹைலைட்.
2024-25ஆம் ஆண்டிற்கான கலை திருவிழாவை தலைமை தாங்க நமது வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களையும் ஐயா அவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட வீடியோவை நான் ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதே ஷேரும் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோவை பார்க்கறதோட விட்டுய, ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.